அனைவருக்கும் வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் மரணம் நிகழ்ந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு நாட்களுக்கு பிறகு விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பு நிகழ்த்த போறதாக செய்தியில் வந்தது. காஞ்சிபுரத்தில் ஜேபிஆர் கல்லூரியில காஞ்சிபுரம் மாவட்ட மக்களை சந்தித்து விஜய் வந்து உரையாற்ற இருக்காரு. பதினோரு மணிக்கு வந்துட்டு பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் அவர் திரும்பிடுவாரு. மக்களுக்கு தொந்தரவு இல்லாம இந்த சந்திப்பு ஒரு உள் அரங்கு கூட்டத்தில் நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி தவெக அறிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் விஜய் அவர்களும் வந்து ஜேபிஆர் கல்லூரியில காஞ்சிபுரம் மாவட்ட மக்களை சந்தித்து இதுவரைக்கும் தவெக மீது வைக்கப்பட்ட பல விமர்சனங்களுக்கு பதில் சொல்லியிருக்காரு. தாவேக்கோட கொள்கை என்ன, அது கொள்கை இல்லாத கட்சி அப்படின்னு சொன்னதற்கும், தவெக ஒரு தற்குறி கூட்டம் அப்படின்னு சொன்னதற்கும், கடந்த காலங்களில் தவெக மீது வைக்கப்பட்ட பல விமர்சனங்களுக்கும் தவெக அடுத்தடுத்து என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது குறித்தும் விஜய் பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கரூர் கூட்ட நெரிசல் மரணத்துக்கு பிறகு தாவேக்கோட தலைவர் விஜய் அவர்கள் எந்த பொது வழிக்கும் வந்து பேசல. பொதுக்குழு கூட்டத்தில் பேசினாரு. அதுக்கு முன்னாடி எஸ்ஐஆருக்கு ஒரு வீடியோ வெளியிட்டாரு. அப்புறம் கரூர் கூட்ட நெரிசல் மரணத்துக்கு ஒரு வீடியோ வெளியிட்டார். மொத்தமாக கூட்டி கழிச்சு பார்த்தோன்னா ஒரு இருபது நிமிஷம் தான் இந்த ரெண்டு மாசத்திலேயே அரசியல் பண்ணியிருக்காரு. அப்ப இது கட்சிக்காரங்க மத்தியில ஒரு சோர்வை ஏற்படுத்தியிருக்கு. கட்சி தொண்டர்கள்லாம் ரொம்ப சோர்வா இருக்காங்க. அதை தாண்டி விஜய் ரொம்ப சோர்வா இருக்காரு. விஜயை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணணும், கட்சிக்காரங்களையும் பூஸ்ட் பண்ணணும். அப்படி பூஸ்ட் ஏற்றுற மாதிரி தளபதியை வெளியே கொண்டு வந்து பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி சேலத்தில் போய் அனுமதி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே நாற்பத்தொரு பேர் இறந்துருக்காங்க. திரும்பி அனுமதி கொடுத்து சேலத்துலையும் சாவு நிகழணுமா? அதெல்லாம் அனுமதியெல்லாம் தர முடியாது. டிசம்பர் ஆறு வந்து பாபர் மஸ்ஜித் இடிப்பு தினம் வருது, அது கருப்பு நாள்னு கொண்டாடப்படுது, அதனால அங்கே அனுமதியெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லி காவல்துறை நெருக்கடியை கொடுத்துருது. காவல்துறை நெருக்கடி கொடுத்த உடனே வழியே இல்லாமல் எப்படியாவது தளபதியை பேச வச்சு ஆகணும், ஏன்னா ரெண்டு மாசத்துல தேர்தல் வரப்போகுது, அப்புறம் பொங்கல் பரபரப்பாயிரும். இதில் தாண்டி டிசம்பர் இருபத்தி ஏழு மலேசியாவில் போய் பேச போறாரு. கரூருக்கு அப்புறம் நேராக சினிமா ஆடியோ லாஞ்சில் போய் பேசினாருன்னா கேவலமாக திட்டுவாங்க. எப்படி அப்போ அதுக்கு இடையில ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம மரியாதைக்குரிய ஜான் ஆரோக்கியசாமியுடைய திட்டத்தின் அடிப்படையில் ஆதவர்ஜுனா வழி நடத்த ஜேபிஆர் உடைய மருமகன் வில்சன் வந்து தாவேக்கல் இணைஞ்சாப்புல. சரி, ஒரே ஆப்ஷனு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஜேபிஆர் இன்ஸ்டியூட்டில் போயிட்டு ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து உள்ளரங்கு கூட்டத்தில் மக்கள் சந்திப்பு அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பில் விஜயை பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்காங்க. காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பு பேர் தலைப்பு. ஆனால் காஞ்சிபுரத்திலிருந்து மக்கள் வந்திருந்தாங்களா? இல்லை. காஞ்சிபுரத்து மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தவெக தொண்டர்களுக்கு முன்கூட்டியே டோக்கன் கொடுத்து அந்த டோக்கனில் கியூஆர் கோடை கொடுத்து வரவழைக்கப்பட்டிருக்காங்க. ஒரு ஊருக்கு அஞ்சு பேர். இப்போ தவெக தொண்டர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா, காஞ்சிபுரம் ஒரு ஏரியாவில் இப்போ நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அஞ்சு பேர் தான் அனுமதிப்பா. முதலில் வருபவருக்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் அஞ்சஞ்சு பேராக தேர்ந்தெடுத்து ஒரு ரெண்டாயிரம் பேர் உட்கார மாதிரி ஒரு அரங்கை தேர்ந்தெடுத்து அதில் மக்கள் சந்திப்பு அப்படிங்கிற பேரில் ஊடகத்தையும் ஊரையும் தமிழ்நாட்டையும் ஏமாற்றுவதற்காக நானும் அரசியல் பேசுறேன், என் புருஷனும் நாட்டாம அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஒரு கட்சி வச்சிருக்கோம், அதுக்கு ஒரு கொள்கை கோட்பாடெல்லாம் இருக்குங்க, எங்களை நம்புங்க அப்படிங்கிற நடத்தப்பட்ட கூட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பு. காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்புல விஜய் அவர்கள் பேசியதுல குறிப்பா பாலாறு பிரச்சனை பேசினாரு, ஆற்றுமணல் கொள்ளை குறித்து பேசினாரு, அப்புறம் விவசாயிகள் சிக்கல் குறித்து பேசினாரு, அப்புறம் பரந்தூர் குறித்து பேசினாரு. காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்புனா பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்கக்கூடிய விஜய் அவர்கள் அந்த பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழுவை அதற்காக போராடி கொண்டிருக்கிற யாரையாவது அழைச்சி உட்கார வச்சிருக்காருன்னு பார்த்தா இல்லை. நெசவாளர்கள் காஞ்சிபுரத்தில் அதிகமான சிக்கலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. காஞ்சிபுரம் பட்டுனாலே ஃபேமஸ் தான், காஞ்சிபுரம் கைத்தறி நெசவாளர்னாலே ஃபேமஸ் தான் அப்படின்னு பேசுறாரு. ஆனால் காஞ்சிபுரம் நெசவாளர்களை உண்மையிலே உட்கார வச்சிருக்காங்கன்னு பார்த்தா இல்லை. பாலாற்றுக்காக தொடர்ச்சியாக போராடக்கூடியவங்களையோ அந்த பாலாற்றினால தங்களுடைய விவசாயத்தை இழந்த விவசாயிகளையோ உட்கார வச்சுக்கணும்னு பார்த்தா இல்லை. வந்திருக்க அத்தனை பேரும் தவெகவுடைய தொண்டர்கள். எனக்கு தெரிஞ்சு தவெகவோட பேச்சாளர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் பொது வழியில போட்டு அடி அடின்னு அடிச்ச உடனே கொள்கை என்ன அப்படின்னு குழம்பி போய் கொள்கை என்னன்னு தெரியாம தவெகவோட பொறுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா கிட்டையும் புஸ்ஸி ஆனந்த் கதறிக்கணும். எப்பா வெளியே நீங்க கொள்கையை சொல்லல, வெளியே கொள்கை இல்லைன்னு கொள்கை என்னன்னு போட்டு கொள்றாங்க, தயவு செய்து தளபதி வாயாலே நம்ம கொள்கை என்ன அப்படிங்கிறத சொல்ல வச்சிருங்க, அப்படின்னா தான் நாங்க பொது வழியில நடமாட முடியும் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் தான் தன் கொள்கை என்ன என்பதை முதல் முறையா சொல்ல முயற்சி பண்ணியிருக்காப்புல. அதாவது ஒரு கொள்கை அப்படின்னா இதுதான் அப்படின்னு அவரா நினைச்சுக்கிட்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற உயர்ந்த கோட்பாடை நம்ம கையில் எடுத்துக்கிறோம். நம்ம கிட்ட கொள்கை இல்லையா? கல்வியை வந்து பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலில் கொண்டு வரணும்னு சொல்றோம், நம்ம கிட்ட கொள்கை இல்லையா? சமூக நீதி, உண்மையான சமூக நீதி வரணும், அதனால சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்றோம், நம்ம கிட்ட கொள்கை இல்லையான்னு சொல்லி இஷ்யூஸ் இருக்கு இல்லையா, பிரச்சனைகள், அதையெல்லாம் கொள்கைன்னு நினைச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லணும். இப்போ கல்வி பொதுப்பட்டியல் இருக்கு, அதனால என்ன பண்றான், நீட் தேர்வை கொண்டு வரான். அது மாநில பட்டியலுக்கு கொண்டு வரப்பட்டா நமக்கான கல்வி முறையை, நமக்கான பாடத்திட்டத்தை, நமக்கான தேர்வை தமிழ்நாடு அரசை ஒவ்வொரு மாநில அரசுகளே உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால சொல்றோம், ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான தீர்வு, இதையே கொள்கையாக அவர் நினைச்சிட்டு இருக்காரு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படணும். ஏன் இங்க இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது, ஆனா இந்த இடஒதுக்கீடு ஒருத்தருக்கு குறைவாகவும் இன்னொருத்தருக்கு அதிகமாக இருக்கு. ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்கானா அஞ்சு பேர் சாப்பாடு அனுப்பணும், அவனுக்கு ஐம்பது பேர் சாப்பாடு அனுப்பிடக்கூடாது. ஒரு வீட்டில் ஐம்பது பேர் இருக்கானா அவனுக்கு ஐம்பது பேர் சாப்பாடு அனுப்பணும், அஞ்சு பேர் சாப்பாடு அனுப்பிடக்கூடாது. அப்போ என்னன்னா மட்டும்தான் சரியா தேவருக்கு எவ்வளவு, நாடாருக்கு எவ்வளவு, கோனாருக்கு எவ்வளவு, வன்னியருக்கு எவ்வளவு, இஸ்லாமியருக்கு எவ்வளவு, கிறிஸ்தவருக்கு எவ்வளவு, மீனவருக்கு எவ்வளவு, தேவேந்தருக்கு எவ்வளவு அப்படின்னு தெரிய வரும். அந்த அடிப்படையில் எண்ணி கொடு, எடுத்து கொடுக்காத, அள்ளி கொடுக்காத, அளந்து கொடு அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்ப தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசிய கட்சிகள், நாம் தமிழ் கட்சி கேட்கறாங்க. ஆனா அந்த அடிப்படை புரிதல் இல்லாம நாம தான் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறோமே, நம்ம கிட்ட கொள்கை இல்லைங்கிற கொள்கைங்கிற அது இல்லை. இப்ப நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் என்கிற ஒரு கொள்கையின் அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கு. திமுக இருக்கோ இல்லையோ திராவிடம் அப்படிங்கிற கொள்கையின் அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கு. அப்படி தமிழ்நாட்டில் அதிமுக ஒரு திராவிட கட்சி, அமமுக ஒரு திராவிட கட்சி, தேசியம் இந்திய தேசியம் அடிப்படையில் பாஜக, காங்கிரஸ் என்கிற இருவரும் கட்சிகள் கட்டப்பட்டிருக்கு. ஆனா இங்க தவெக இந்திய தேசியமா, தமிழ் தேசியமா, திராவிடமா, இல்லை கம்யூனிசமா, எந்த கொள்கை உங்களுடைய கொள்கை அப்படின்னா அது இல்லை. எனக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லக்கூடிய தவெக கவின் ஆணவ படுகொலைக்கு ஏன் பேசல? சமூக நீதி பேசுகிற, சாதி ஒழிப்பு பேசுகிற இந்த தவெக மரியாதைக்குரிய விஜய் ஏன் கவின் ஆணவ படுகொலை இதுவரைக்கும் டில் டேட் ஒரு வார்த்தை கூட பேசல அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
நமக்கு கொள்கை இல்லையா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா? சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? சிஏஏ அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா? கல்வியை மாநில பட்டியல சேர்க்கணும்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? நமக்கு கொள்கை இல்லையா?
நீ ஏன் இல்ல இல்லங்க அப்புறம் என்ன மூடிட்டு போ.
நான் கூட தாவேக்காவோட தொண்டர்களுக்கு தான் கொள்கை என்னன்னு கேட்டா கொள்கைன்னா என்னன்னு கேட்பான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா விஜயே கொள்கை என்னன்னு கேட்டா கொள்கைன்னா என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய கேரக்டர் தான் போல இருக்கு. அதனால தான் கொள்கைன்னா என்னன்னு கேட்கறாங்க. இதெல்லாம் கொள்கை இல்லையா அப்படிங்கிறாப்புல. கொள்கைன்னா அது இல்லை, தமிழ் தேசியமா திராவிடமா? இல்ல, தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் இந்த மண் இருக்கன்னாக பார்க்கறது அது சரி, நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேள்வி இருக்கு. அதுக்கு பதில் இல்லை. இப்படி பேசுவதனால தான் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுக்குரிய எல்லா அரசியல் கட்சியும், அவர் திமுக மட்டும் சொல்லுதுன்றாரு, மொத்த அரசியல் கட்சியுமே தாவேக்காவை தற்குறிங்குது. தாவேக்காவை தற்குறின்னு சொன்னா, தவெக தலைவர் விஜய தற்குறின்னு சொன்னா, புஸ்ஸி ஆனந்த் தற்குறி, லைலா மணி ஒரு தற்குறி அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் தற்குறின்னு சொல்றாங்க. அதாவது எப்படின்னா, திமுகவை திட்டினா தமிழர்களை திட்டி திட்டியது போல திமுக காட்டுதுல, அதே மாதிரி இங்க தாவேக்காவை திட்டினா தவெக கட்சியில் இருக்க தொண்டர்களை பொறுப்பாளர்களை தற்கூரின்னு சொன்னா, தற்கூரித்தனமாக செயல்படக்கூடியவனை தற்கூரின்னு சொன்னா, நமக்கிட்ட நம்ம கூட இருக்கிற லட்ச லட்சமான மக்களை வந்து தற்கூரின்னு சொல்றாங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் என்ன தாவேக்கால போய் நிற்கிறாங்களா? தாவேக்கால ஒரு பொறுப்பாளராக உறுப்பினராக வந்துக்கிற ரெண்டாயிரம் பேர் உட்காந்துருக்காங்க. அந்த ரெண்டாயிரம் பேர் தான் தற்கூரின்னு சொல்றோம். ஏன் தற்கூரி? என்டிடிவி ரிப்போர்ட்டருடைய துண் கழுத்துல துண்டை போட்டு இழுத்துட்டு வந்ததுனால அவன் தற்குறி. சூடா சுண்டலு விஜய் ரசிகர் பூரா மெண்டலு அப்படின்னு சொல்றான்ல, அதனால அவன் தற்குறி. மரத்துல ஏறி நின்று தேங்க ஒரு தலைவர் பேசிட்டு இருக்கும்போது தேங்காயை உடைச்சி தின்னுக்கிட்டு இருக்கான் பாருங்க, எந்த அடிப்படை புரிதலும் இல்லாம, அதனால அவன் தற்குறி. ஏர்போர்ட்டுக்குள்ள ஒரு அடிப்படை புரிதல், ஏர்போர்ட்டுக்குள்ள ஒரு தலைவர் வந்தா வரவேற்று மரியாதையா கொண்டு வரணும். ஆனா அந்த ஏர்போர்ட்ல பண்ணி மேஞ்ச மாதிரி ஆக்கறல, அதனால அவன் தற்குறி. ரோகிணி தட்டுல படத்தை போட்டதுக்கு திரைய அந்த கதவை திறந்த உடனே மொத்த சேரையும் உடைச்சிட்டு போய் எரும மாடு வந்து ஏர் ஓட்டுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆக்கினா பாருங்க, அதனால அவன் தற்குறி. அந்த தொண்டனை சரியாக வழிநடத்தாம, அவனை அரசியல் படுத்தாம, அவனை தாண்டிய பெரிய தலைமை தற்குறியாக விஜய் இருப்பதனால தான் ஒட்டுமொத்த தாவேக்காவையும் தற்குறி கூட்டங்குது. எல்லா கட்சியோட கூட்டத்திலையும் போயிட்டு தவெக டிவிகே டிவிகேன்னு கத்துறது, ஸ்டாலின் வந்தாலும் டிவிகேன்னு கத்துறது, சீமான் போனாலும் டிவிகேன்னு கத்துறது, எடப்பாடி போனாலும் டிவிகேன்னு கத்துறது, யார் வந்தாலும் டிவிகே. ஏர்போர்ட்டா, மாலா, திரையரங்கமா, எங்க போனாலும் டிவிகே டிவிகே. நான் அன்னைக்கு வந்து இதில் பேசிக்கிட்டு இருக்கேன், திருக்காட்டுப்பள்ளியில் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் பைக்கில் வர்றாப்புல வந்து டிவிகே டிவிகேன்னு கத்திட்டு போறாப்புல. ஐயா பார்த்து போங்க, நீங்கள் டிவிகே டிவிகேன்னு சொல்லிட்டு எங்கிட்டாவது வண்டி சக்கரத்துக்கு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டேன். விஜய் வாழ்க விஜய் வாழ்கன்னு நீ எப்படா வாழ போறேன்னு கேட்டேன். அதான் அது மாதிரி வந்து எல்லா கூட்டத்திலையும் போய் எந்த புரிதலும் இல்லாமல் நாம ஒன்று பேசிக்கிட்டு இருப்போம், மா ஏதாவது பிரச்சனையை பற்றி பேசிட்டு இருக்கும்போது டிவிகேன்னு கத்தி போகிறோம்ல, இதுக்கு பேர் என்ன? இதுதான் தற்குறி. இதை தற்கூரின்னு சொன்னா என் தற்குறி இல்லை, இது அவர்களை வந்து உங்க வாழ்க்கையவே தமிழ்நாட்டு அரசியலிருந்து வெளியேற்ற போற கேள்விக்குறி, தமிழ்நாட்டு அரசுடைய ஆச்சரியக்குறி, இவர்கள் வந்து தமிழ்நாட்டில் நல்ல மாற்றத்துக்கான அறிகுறி. அதாவது இது வந்து கேட்டா ரூட்டா ஓட்டா அப்படின்னா அது மாதிரி ஆச்சரியக்குறி, கேள்விக்குறி, அறிகுறி. அறிகுறினா நோய்க்கான அறிகுறி. தமிழ்நாடே மொத்த மொத்தமாக நோய்க்காக போகக்கூடிய அறிகுறி தான் தவெக.
நமக்கு இந்த அரசியல் புரிதல்லாம் இல்லை, அது இல்லை, இது இல்லை. அப்புறம் நான் கேட்கிறேன், மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா? அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குறிகள்னா அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க. ஒண்ணு மட்டும் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இந்த தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல, இந்த தற்குறிகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க. இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி.
ஏன் திரு விஜய் அவர்களே தற்குறி, தலைமை தற்குறி அப்படின்னா, பேச்சை துவங்குறதுக்கு முன்பு ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் ஒரு அடைமொழியை வைத்து மக்களை அழைப்பாங்க. கலைஞர் அவர்கள்னா என் உயிருக்கும் மேலான உடன்பிறப்புகளே அப்படிம்பாரு, என் ரத்தத்தின் ரத்தங்களே என்று எம்ஜிஆர் அழைப்பாரு, அண்ணா நாமம் வாழ்க, எம்ஜிஆர் நாமம் வாழ்கன்னு அம்மையார் ஜெயலலிதா அழைப்பாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அப்படின்னா உலகமெங்கும் பறை வாழ்கிற என் உயிருக்கு இனிப்பான தாய் தமிழ் உறவுகளே என்று அவருடைய கம்பீரமான குரலில் சொல்வார். அப்படி விஜய் அவர்கள் திரைப்படத்தில் நடிக்கும் காலத்தொட்டு அந்த ஆடியோ லாஞ்சி தொடர்த்து எல்லா கூட்டத்திலையும் என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பீஸ் அப்படின்னு ஆரம்பிப்பார். இந்த நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை எல்லா மேடைகளையுமே விஜய் பயன்படுத்துவார். ஆனால் எவ்வளவு பெரிய தற்குறியா இருந்தா பேசி முடிச்சிட்டு மைக்கை ஆஃப் பண்ணிட்டு போன பிறகு திருப்பி வந்து நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், சாரி, ஸ்லிப் my மவுத், என் நெஞ்சில் குடியிருக்கும்னு கடைசியாக முடிக்கிறாரு. முதல்ல பேச வேண்டியதை கடைசியாக பேசுறாரு. ஏன்டா முதல்ல பேச வேண்டியதை கடைசியாக நெஞ்சில் குடியிருக்குங்கிறாரு அப்படின்னா, முதல்ல ஒரு பாட்டை மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டார் வீட்டிலேருந்து வரும்போது. இப்போ அந்த பாட்டு மனப்பாடமாக மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நெஞ்சில் குடியிருக்குன்னு சொன்னோம்னா அந்த பாட்டு மறந்துடும். அந்த பாட்டை சொன்னதுனால நெஞ்சில் குடிக்கும் மறந்துச்சு. அந்த பாட்டு எந்த பாட்டு?
எம்ஜிஆர் அவர்கள் பாடிய பாட்டு, வாலி எழுதி எம்ஜிஆர் அவர்கள் பாடி, தம்பி காஞ்சியிலே நான் பிறந்தேன் நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா என்று ஒரு பாட்டு தொடங்க முடியாது. அந்த பாட்டில் ஒரு வரி, நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முதலும் கண்ணாய் இருந்தார். இந்த இந்த ரெண்டு வரி இருக்கு பாருங்க. நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணாய் இருந்தார். பனையூர்ல தொடங்கி சுங்குவார் சத்திரம் வரைக்கும் மனப்பாடம் பண்ணியிருக்காப்புல. போன உடனே இதை பாடிடணும், இல்லைன்னா இது அவுட் ஆயிடும். நாட்டிற்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணாயிருந்தார். இதை சொல்லும்போது மண்டை முழுக்க என்ன ஆயிடுச்சு, அதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணிடுச்சு. அதுல கான்சன்ட்ரேஷன் போன உடனே இந்த நெஞ்சில் குடியிருக்கிற மறந்துடுச்சு. நெஞ்சில் குடியிருக்கும் மறந்த உடனே என்ன பண்ணுது தெரியுமா? நேரா அட்ரா திமுகவை அப்படின்னு ஏறி கட்டி திமுகவை எடுத்த உடனே வந்திருப்பது காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பு. நாடு முழுக்க இந்த ஒரு மாதத்தினுடைய மக்கள் சந்திப்பு குறித்து பேசல, கரூர் விவகாரம் குறித்து பேசல, எஸ்ஐஆர் குறித்து பேசல, கோவை மாணவி நடந்த பாலியல் வன்கொடுமை ஒரு வார்த்தையில் அப்படி கடந்து போயிட்டாரு. நெல் நனைந்து கிடக்கிறது, நெல் கொள்முதல் நிலையங்கள் பிரச்சனை இருக்குது, இவரே அறிக்கை போட்டிருக்காரு. இவர் கடந்த பத்து இருபது நாள் அறிக்கை போட்டிருக்காரு. இந்த அறிக்கைகள் குறித்து கூட ஒரு வார்த்தை பேசாம எடுத்த உடனே மொத்தமா திமுகவுடைய அறிவு திருவிழாவை டார்கெட் பண்ணி நம்மளை போய் தற்கூரின்னு சொல்றாங்க, எங்களை போய் கொள்கையிலன்னு சொல்றாங்க அப்படின்னு விமர்சனத்துக்கு பதில் சொல்றாரே ஒழிய வேற எதையுமே உருப்படியா பேசல.
நன்றி, வணக்கம். சொல்ல மறந்துட்டேன், என் நெஞ்சில் குடியிருக்கும். Sorry, slip my mind. Thank you, thank you. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இந்த மக்கள் சந்திப்புன்னு போன இடங்கள்லாம் நாம விமர்சனம் மட்டும் பண்ண மாட்டோம். நீ என்ன பண்ணுவேன்னு கேட்குறியா? நாம எதுக்காக வந்தோம்னா இதுக்காக தான் வந்தோம். நம்ம எதையுமே வந்து சும்மா வாயில அடிச்சு விட மாட்டோம், எது சாத்தியமோ அதைத்தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் எதை சொல்லுவோம் செய்வோம் அப்படிங்கிறத நாம வந்து தேர்தல் அறிக்கையில கொடுப்போம் அப்படின்னாரு. இப்போ தேர்தல் அறிக்கையில வரப்போகுது, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிம்பிளா நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாப்புலன்னு சொல்லி எதுவும் பெருசா சொல்ல போறாரு போல இருக்கு, தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போட போறாரு போல இருக்கு அப்படின்னு பார்த்தா, வீட்டுக்கு ஒரு பைக் இருக்கணும், வீட்டுக்கு ஒரு கார் இருக்கணும், ஒரு முதல்ல அதுக்கு ஒரு வீடு இருக்கணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு குறைந்தபட்சம் மினிமம் டிகிரி முடிச்சவங்க இருக்கணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மருத்துவமனையை நம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், அரசு அரசு மருத்துவமனைக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பாக போகணும். அதுக்கு என்ன பண்ணணும் புரியல எனக்கு. எல்லாருக்கும் பைக் இருக்கணும், எல்லாருக்கும் கார் இருக்கணும், எல்லாருக்கும் வீடு இருக்கணும், வருமானம் இருக்கணும், அப்புறம் பட்டப்படிப்பு இருக்கணும், பாதுகாப்பாக போகணும். அது எல்லாரும் தானே தெரியுமே. இதைத்தானே திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுன்னு சொல்லிட்டு இருக்கு. ஏழைகள் ஒழிக்கப்படணும், ஏழ்மை ஒழிக்கப்படணும், வீட்டுக்கு ஒருவருக்கு கல்வி இருக்கணும், வீட்டுக்கு வீடு வறுமை ஒழிக்கப்படணும், பொருளாதாரம் உயரணும், தனிநபரோட வருமானத்தை பெருக்கி உயர்த்தி ஒவ்வொருவரையும் நாங்கள் கொண்டு வரோம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு நீங்க என்ன ராஜா திட்டம் வச்சிருக்கீங்க?
இதை விட ரொம்ப முக்கியமா சொல்றாப்புல இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், அது ரொம்ப முக்கியம். எவ்வளவு பெரிய தற்குறி அப்படின்னு இப்ப தெரியுதா? ஏன் நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் தவெக கூட சீமானவர்களை கொண்டு போய் விஜய் கூட ஒப்பிட முடியாதுன்னா, அவருக்கு ஒரு கனவு இருக்கு, ஒரு விஷன் இருக்கு, ஒரு இலக்கு இருக்கு, ஒரு லட்சியம் இருக்கு. நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கி என் மண்ணையும் என் காற்றையும் என் நிலத்தையும் பாதுகாக்கும் பாதுகாக்கும் வகையில பாதிப்பை உருவாக்காத தொழிற்சாலை உருவாக்குவேன் சீமான் அவர்கள். Industrial development, what industrial mister Vijay அவர்களே? என்ன இண்டஸ்ட்ரி? ஸ்டெர்லைட்டா, ஃபாக்ஸ்கானா, ஹூண்டாயா, பென்ஸா? என்ன இண்டஸ்ட்ரி? என்ன செல்போன் இண்டஸ்ட்ரி கொண்டு போறீங்களா? என்ன கொண்டு போறீங்க? நீ இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்னா நீ தனியார் முதலாளிகளை ஊக்குவிக்கக்கூடிய நீ இந்த மக்களுக்கானவனாக மண்ணுக்கான எப்படி இருப்ப அப்படிங்கிற எந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. திமுகவிலிருந்து தவெக எந்த இடத்துலயா மாற்று மாற்றம் அடையுது? இது இது அதை செய்துங்க திமுக, நான் இதை செய்ய மாட்டேங்க அப்படின்னு என்ன இருக்கு உங்களுக்கு? எந்த விதமான கொள்கையும் இல்லாம, எந்த கோட்பாடும் இல்லாம, எந்த லட்சியமும் இல்லாம, எந்த தெளிவும் இல்லாம உங்களுடைய ரசிக மனப்பான்மையை வச்சுக்கிட்டு அவனை வந்து ஓட்டா மாத்திரலாம் அப்படின்னு நீங்க கனவு காண்பது இருக்குல்ல, அது மிக கேவலமான கனவு. அதாவது வாலி எழுதி எம்ஜிஆர் பாடிய பாட்டை நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார் அப்படின்னு அதையும் பாடுறாரு. அதே கூட்டத்தில் கடைசியா இவர் படத்தில் வந்த ஜனநாயகன் படத்தில் வந்து ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, பிளாஸ்ட் பிளாஸ்ட் அப்படிங்கிறாப்புல. இது எவ்வளவு பெரிய தற்குறித்தனம். இதனால தான் சொல்றாங்க தற்குறின்னு.
மக்களால் அமைக்கப்பட போற நம்ம ஆட்சியில நம்ம என்ன செய்ய போறோம்ன்றது அது அதுக்கான அந்த தேர்தல் அறிக்கையில அது ஒரு அதுக்கான விளக்கத்தை டெஃபினட்டா கொடுப்போம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா லைட்டா நான் கொஞ்சம் அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம். அதுக்கான வசதி வாய்ப்பை உருவாக்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு வழியை உண்டாக்கணும். ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு மக்கள் எல்லாரும் பயம் இல்லாம நம்பி போற மாதிரி மாத்தணும். இதை எப்படி செயல்படுத்த போறோன்றது முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில அதுக்கான விளக்கத்தை ரொம்ப டீட்டெயில்டாக கொடுப்போம். நான் சும்மா மற்றவங்க மாதிரி அவங்கள மாதிரி எல்லாத்தையும் அடிச்சு விட்டுட்டு ஏமாத்துற வேலையெல்லாம் இங்க கிடையாது நம்ம கிட்ட.
எல்லாருக்கும் ஒரு பைக் இருக்கணும், சரி பைக் நீங்க இலவசமாக கொடுப்பீங்களா? எல்லாருக்கும் வீடு இருக்கணும், வீட்டு இலவசமாக கொடுப்பீங்களா? எல்லாருக்கும் வந்து குறைந்தபட்சம் கார் லட்சியம்ன்றீங்க, அப்போ கார் நீங்க கொடுக்க போறீங்களா? மினிமம் டிகிரி முடிச்சிருக்கணும். எப்படி சிக்ஸ்த் வரைக்கும் படிச்சிருப்பான் ஒருத்தன், மினிமம் டிகிரி எப்படி முடிப்பான்? நான் இந்த மாதிரி கல்வி முறையை மாற்றுவேன். இப்போ அரும்பு மொட்டு மலர் போல நான் கல்வி உருவாக்கி வெளிநாடுகளில் மேலே டென்மார்க்கில் இருப்பது போல மற்ற நாடுகள் இருப்பது போல குறைந்தபட்சம் எட்டு வயசுக்கு மேலே தான் பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பேன். என் பிள்ளைகளுடைய கல்வி திறனை, அதாவது தனி தனித்திறனை ஆற்றலை ஊக்குவித்து அவனை நான் வளர்த்தெடுப்பேன். படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் அரசு வேலை, இனி படிக்காதவனை இல்லை என்ற நிலைமையை உருவாக்குவது என்னுடைய அடுத்த வேலை. பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், அதுதான் என் கனவு இந்தியா என்ற பகத்சிங் சொன்ன கனவை நான் நிறைவேற்றுவேன் அண்ணன் சீமான் சொல்றாரு. அதுபோல உங்களுக்கு திட்டம் இருக்கா? கல்வியை இந்த தரத்துக்கு உயர்த்துவேன். தனியாரா அரசா? அரசுக்கும் தனியாருக்கும் போட்டி. தனியார் பள்ளிக்கூடங்களை விட அரசு பள்ளிக்கூடத்தில் மிகச்சிறந்த தரமான சமமான கல்வியை கொடுப்பேன், ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசமாக கொடுப்பேன்னு சொல்றாரு. அது மாதிரி உங்ககிட்ட திட்டம் இருக்கா? மருத்துவம், உலகத்தர மருத்துவம், சாதாரண காய்ச்சல் தொடங்கி புற்றுநோய் சிகிச்சை வரை மிகச்சிறந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை வரை மிக தரமான சுகாதாரமான மருத்துவ முறையை எல்லாத்துக்கும் இலவசமாக கொடுப்பேன். இந்த கல்வி, மருத்துவம், தூய குடிநீர் இந்த மூன்றை தவிர அனைத்தையும் மக்கள் அவர்களாகவே பணம் கொடுத்து வாங்குற அளவுக்கான பொருளாதாரத்தை உயர்த்துவேன் என்ற செயல்பாட்டு வரைவை ரெண்டாயிரத்தி பதினாறுல கொடுத்துட்டாரு. அவர்கிட்ட பெரிய கவர்ச்சி இல்லை, அதாவது அவர்கிட்ட திரை கவர்ச்சி இல்லை. ஆனால் உங்களோட திரை கவர்ச்சி இருப்பதனால உங்களுடைய நீங்கள் பேசுவது ஊடகங்களில் பெருசாக மாறுது. ஆனால் என்ன திட்டம் இருக்குது? சீமானவர்கள்ட்ட இருக்க மாதிரி, நாம் தமிழ் இருக்க மாதிரி ஒரு விஷன், ஒரு கனவு, ஒரு லட்சியம், ஒரு இலக்கு உங்ககிட்ட இருக்கா? எதுவும் இல்லை. நான் வந்தால் வீடு கட்டி தருவேன், பைக்கு தருவேன், இதெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் இருக்கணுங்கிறார், இதெல்லாம் இருக்கணும். அது எப்படி இருக்கும்? அதுக்கு நீ என்ன திட்டம் வச்சிருக்கிற? அதை நான் செயல்பாட்டு வரைவிட சொல்லுவேன், என்னுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லுவேன். உங்களோட தேர்தல் அறிக்கை ஏப்ரல் மாதம் வரும். அந்த தேர்தல் அறிக்கையை பார்த்து மக்கள் இவர் தெரிஞ்சுக்கிட்டு இவருக்கு ஓட்டை போட்டுடணும். நீ இப்போ சொல்லுங்க, கல்வி முறையை எப்படி மாற்றுவீங்க? நீங்கள் தானே நீங்கள் தானே தேர்தல் அறிக்கை தர போறீங்க. தேர்தல் அறிக்கை நீங்கள் தான் ரெடி பண்ண போறீங்க. இல்லை ஜானும் புசியும் இல்லை பிரசாந்த் கிஷோரும் சேர்ந்து ரெடி பண்ண போறாங்களா? நீங்கள் ரெடி பண்ணுறதா இருந்தா, உங்கள் மண்டைக்குள்ள இருந்து அந்த கனவு வந்தா, உங்களுக்கு இலக்கு இருந்தா, உங்களுக்கு ஒரு நோக்கம் இருந்தா, உங்களுக்கு ஒரு பார்வை இருந்தா, நீங்கள் சொல்லுங்க சார், எப்படி சார் மாற்றுவீங்க? பொருளாதாரத்தை எப்படி உயர்த்துவீங்க? இண்டஸ்ட்ரீஸ்னா எந்த இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வருவீங்க? எது வேணான்னு சொல்லுவீங்க, எது வேணும்னு சொல்லுவீங்க? உங்களோட கேள்விக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? அதனால தான் நீங்கள் தற்குறி. எதனால தற்குறி அப்படின்னா, விமான நிலையம் வேண்டாம்னு நாங்கள் சொல்லலை, இந்த இடத்துல வேணாம்னு சொல்கிறோம். நாங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் கிடையாது அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்றாரு. அதாவது விமான நிலையம் இங்கே ஏன் வேணான்னு இந்த மக்கள் போராடுறாங்க? பரந்தூர் ஏகனாபுரம் மக்கள், ஏரிகள் அழிக்கப்படுது, குளங்கள் அழிக்கப்படுது, நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்படுது, நீர் வழித்தடங்கள் ஆக்கிரமிக்கப்படுது, காலகாலமாக வாழ்ந்து வந்த வீடுகள், மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், தர்கா, கோவில் இது எல்லாம் அழிக்கப்படுகிறது. அதனால இங்க வேணாம்னு சொல்றாங்க. ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல விவசாய நிலத்தை அழிச்சு, ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்துல ஊர்களை அழிச்சு இந்த விவசாய இந்த விமான நிலையம் கட்டப்படும் என்பதனால தான் எதிர்ப்பு. இதுவே ஒரு கட்டான் தரையா இருந்திருந்தா மக்கள் எதிர்ப்பு இல்லை. விஜய் என்ன சொல்றாரு, இந்த இடத்துல வேணா நாங்க வேற எந்த இடத்துல கட்டிக்கோங்கன்றாரு. சரி, ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல தமிழ்நாட்டுல விவசாயத்தை அழிக்காம, நீர்நிலையை ஆக்கிரமிக்காம, ஏ நீர் வழித்தடத்தை ஆக்கிரமிக்காம, மரங்களை வெட்டாம, காடுகளை அழிக்காம, ஊர்களையும் அழிக்காம ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் அப்படி பீஸ் ஆஃப் கேக் மாதிரி, ஒரு லட்டு மாதிரி தமிழ்நாட்டில் எந்த இடம் இருக்கு? நீங்க எதுவும் பனையூர்ல வச்சிருக்கீங்களா? வேற எங்கேயாவது இடம் இருக்கா? அப்ப எந்த இடத்துக்கு போனாலும் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல நிச்சயமா ஒரு கிராமம் அடி வாங்கும், ஒரு நீர்நிலை அடி வாங்கும், ஒரு குளம் அடி வாங்கும், மரங்களை வெட்டித்தான் ஆகணும். அப்ப என்ன சொல்றோம்? இயற்கையை அழிக்கக்கூடிய இந்த ஏர்போர்ட்டு எதுக்கு? சென்னை ஏர்போர்ட்ல என்ன பிரச்சனை? இங்க எதுக்கு புதுசா ஏர்போர்ட் கட்டுற? சொந்தமா வானூர்தியே இல்லாத இந்த நாட்டுக்கு வானூர்தி நிலையம் ஒரு கேடான கேள்வியை கேட்கிறோம். இதுதான் சரியான பார்வை. நீங்க பார்க்கறதுக்கு பேர் என்பது தற்குறித்தனம். மொத்தமா இந்த கூட்டத்துல ஒரே ஒரு உண்மையை விஜய் ஒத்துக்கிட்டாரு.
இந்த திமுக அரசு பொய்யை சொல்லி நம்மளை நம்ப வச்சு என்னைய உங்களை எல்லாத்தையும் ஓட்டு போட வச்சுச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்போ விஜய் அவர்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டாரு அப்படிங்கிற ஒத்துக்கிட்டாரு. ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கடந்த பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் அவர்கள் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிளில் போய் ஓட்டு போட்டாரு, அந்த ஓட்டு போட்டு இந்த ஆட்சியை கொண்டு வந்து அதுக்கு நன்றி உணர்ச்சி உங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டார். ரொம்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து திமுகவுக்கு ஓட்டு போட்ட எல்லாருக்கிட்டையும் திமுக நன்றி உணர்ச்சி இருக்கிற மாதிரி. அப்போ திமுகவுக்கு விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஓட்டு போட்டிருக்காருன்னா கடந்த காலங்களில் திமுக செஞ்ச எந்த தவறுமே விஜய்க்கு தெரியாதா? ஈழத்த துரோகமோ, குடும்ப ஆட்சியோ, வாரிசு அரசியலோ, ஆத்துமணல் கொள்ளையோ, கனிமவள கொள்ளையோ எதுவுமே தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க எதுக்காக திமுக ஓட்டு போட்டீங்க? உங்களை நம்ப வச்சு திமுக ஓட்டு வாங்குச்சு அப்படின்னு வெக்கமே இல்லாம சொல்றீங்களே. அப்ப அது வரைக்கும் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக திமுக செஞ்ச எந்த தவறும் தெரியாம மக்களையும் ஏமாத்தி நீங்களும் ஏமாந்துருக்கீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்திருக்கணும். அதெல்லாம் தாண்டி இந்த தாவேக்காவுடைய கொள்கை பரப்பு துணைச் செயலர் மரியாதைக்குரிய தம்பி லைலா மணி அவர்கள் எங்கள் தளபதி திமுகவுக்கு ஓட்டு போடவே இல்லை. தளபதி வாயில சொன்னாரா? தளபதி ஓட்டு போட்டேன்னு சொன்னாரா? ஆதவர்ஜுனா அவரை வந்து ஏதாவது தெரியாம பேசியிருப்பாரு, ஏதாவது ஃப்ளோவில் பேசியிருப்பாரு. ஆதவர்ஜுனா கருத்தெல்லாம் ஏத்துக்க முடியாது. எங்க தளபதி திமுக ஓட்டு போட்டேன்னு சொன்னாரான்னு சொல்லி ஒரு பொது விவாதத்துல நாம் தமிழர் கட்சியுடைய இளைஞர் பாசறை பொறுப்பாளர் தம்பி இடும்பாவனம் கார்த்தியோட வாதம் பண்ணாரு. இப்ப தம்பி லைலாமணி செல்லம் எங்க செல்லம் இருக்கீங்க? தம்பி லைலாமணி எங்க செல்லம் இருக்கீங்க?
என்ன என்னைய தேடுறாங்க?
தான் என்ன பண்ண போவேன் அப்படிங்கிறதையும் ஏ ஃபோர் சீட்டில் தான் பேசுறாப்ல, தன் கட்சியோட கொள்கை என்னங்கிறதையும் ஏ ஃபோர் சீட்டில் தான் பேசுறாப்ல. இவர் தான் தமிழ்நாட்டு அரசியலை புரட்டி போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றத்தை ஏற்படுத்த போற தலைவர். இப்ப சொல்லுங்க, ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒன்னு இன்னொன்னு ஒன்னு இன்னொன்னுங்கிறாங்க. போட்டி யாருக்கு தெரியுமில? இந்த டிவி கேக்கும் புதுசா மல்லை சத்யா தொடங்கிய டிவி கேக்கும் தான் போட்டியே. T V K versus T V K.
saattai எடுத்து நாட்டை திருத்து.